வணக்கம், என்னுடைய பேர் சந்திரசேகர். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, gardening ideas for home money plant. Money plant செடியை பற்றி தாங்க நம்ம பேச போகிறோம். கண்டிப்பாக money plant செடினாவே எல்லாத்துக்கும் ஒரு பிடித்தமான ஒரு செடியாகும். கண்டிப்பாக எல்லார் வீடுகளையும் இந்த செடி வந்து வச்சுருப்பீங்க. இந்த செடியை பற்றி நம்ம இன்றைக்கி பேசலாம். money plant செடி அழகான நன்மை தரும் செடி. money plant செடி தனித்துவமான செடி. இலைகள் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். பலராலும் விரும்பப்படும் செடியாகும். இது பொதுவாகவே வீடுகளில், அலுவலகங்கள் மற்றும் பிற உட்புற இடங்களிலும் வெளிப்புற இடங்களிலும் money plant செடியை பயன்படுத்துகிறார்கள். கோல்டன் போத்தோஸ் இது மிகவும் பிரபலமான வகையாகும். இது இலைகள் மஞ்சள், பச்சை மற்றும் கலவை நிறமாகும். மார்பிள் குயின் போத்தோஸ் வெள்ளை பச்சை நிற கோடுகளை கொண்டிருக்கும் மற்றும் அழகான இலைகளை கொண்டிருக்கும். ஜேட் போத்தோஸ் முழுமையான பச்சை நிற இலைகளை கொண்டிருக்கும். மணி பிளான்ட்டின் நன்மைகள். money plant செடி அழகு தரு செடி மட்டுமல்ல, பல நன்மைகளையும் தருகிறது. money plant செடி காற்றை சுத்திகரிக்க உதவுகிறது. காற்றில் உள்ள பல நச்சுப் பொருட்களை உறிஞ்சு காற்றை சுத்திகரிக்கவும் உதவுகிறது. money plant செடி பாசிட்டிவ் ஆற்றலை கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. இது மிகவும் குறைந்த பராமரிப்பு ஒரு செடியாகும். money plant செடி பிரகாசமான ஒளி இருந்தாலும் ஒளி மறைக்கப்பட்டிருந்தாலும் செடி நன்றாகவே வளரும். மண்ணில் மேற்புற பகுதியில் நீர் பாய்ச்சுங்கள். அதிகமான நீர் பாய்ச்சினாலும் வேர் அழுகிவிடும். மாதம் ஒரு உரம் பயன்படுத்தலாம். திரவ உரமாக பயன்படுத்தலாம். money plant செடி நீரிலும் அல்லது செடி தொட்டிகளிலும் மண்ணில் ஊன்றி வைத்து செடி இனப்பெருக்கம் செய்யலாம். money plant செடி என்றாலே செல்வத்தின் அடையாளம் அடையாளமாகும். வீட்டில் செல்வ செழிப்பு இருக்கும் என்ற நம்பிக்கை, money plant செடி இருந்தாலே பணம் பெருகும் என்ற நம்பிக்கை பலருக்கும் இருக்கிறது. ஆனால் இதற்கு பின்னால் உள்ள உண்மைகள் என்ன? கண்டிப்பாக இந்த செடியை பற்றி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த செடி வந்து நீங்கள் பயன்படுத்துவீங்க. இந்த செடி பயன்படுத்துகிறவங்களாம் உங்களோட வீட்டின் உள்ள பாசிட்டிவ் கருத்து என்ன, நெகட்டிவ் கருத்து என்னன்னு கண்டிப்பாக வந்து பின் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷன் ஆனில் தான் இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை ஆதரவு தெரிவிங்க. இப்படிக்கு உங்கள் சந்திரசேகர். நன்றி, வணக்கம்.